இயல்1 10ம் வகுப்பு, பாவாணர் பார்வையில் தமிழ் சொல் வளம். இதான் நம்முடைய பாடம். இதை எழுதியவர் தேவநேய பாவாணர். இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, மொழி ஞாயிறு அப்படின்னு இவரை அழைப்பாங்க. தேவநேய பாவாணருடைய சொல்லாய்வு கட்டுரைகள் நூலிலிருந்து தமிழ் சொல் வளம் என்னும் கட்டுரை பாடமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியனுடைய திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராகவும் இருந்தார். இதுதான் நமக்கு நூல்வெளியில கொடுக்கப்பட்டுள்ள செய்தி. இப்ப நம்முடைய பாடத்துக்கு போவோம். நாட்டு வளமும் சொல் வளமும். நாட்டு வளம் அப்படிங்கிறது சொல் வளத்தை உருவாக்குகிறது, சொல் வளம் நாட்டு வளத்தை உணர்த்துகிறது அப்படின்னு தேவநேய பாவாணர் சொன்னார். நம்முடைய பாடப்பகுதியில நிறைய பெயர்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில வழங்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பெயர்கள் எல்லாமே நம்முடைய மொழியினுடைய வளத்தை நமக்கு எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்போ வந்துட்டு எடுத்துக்காட்டா சொல்லணும்னு சொன்னாக்க, இலைக்கு தரப்பட்டுள்ள பல பெயர்களை சொல்லலாம். இப்ப இலை அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலத்துல லீஃப் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. ஆனா தமிழ்ல அப்படி கிடையாது. இலையினுடைய வன்மை, மென்மை ஆகிய தன்மைகளை எல்லாம் கொண்டு அதுக்கு தாள், ஓலை, தோகை, இலை அப்படின்னு தமிழ்ல பல வகையான பெயர்கள் எல்லாம் இருக்குது. பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கால்டுவெல் தன்னுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல்ல சொல்லியிருக்காரு. இப்ப நம்முடைய தமிழ் சொல் வளம் எதனுடைய அடிப்படையில இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, நம்முடைய விளை பொருட்களால் வழங்கக்கூடிய சொல் வளம். இப்போ வந்துட்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய அநேக பொருட்கள், தானியங்களாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம். பழங்கள்ல நல்ல பழங்கள், கெட்டு போன பழங்கள், இலைகள்ல நல்ல இலைகள், காய்ந்து போன இலைகள், கொழுந்து இலைகள், இப்படி நிறைய இருக்குது. இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தமிழ்ல பெயரெல்லாம் இருக்குது. இப்ப நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பகுதியில என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நெல் வகைகளான ஆவிரிச்சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, சிறுமணி சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சீரக சம்பா, சிறுமணி சம்பா போன்ற வகை பெயர்கள் எல்லாம் இந்த சொல் வளத்தை உணர்த்த நமக்கு உதவுகிறது. இந்த விளைச்சல்களால தமிழ்ல சொல் வளம் பெருகுகிறது. இவை போல பயிர்களுடைய அடிப்பகுதி, கிளைப்பகுதி, காய், கனி, தோல், மணி, இளம் பயிர் முதலானவற்றை குறிப்பதற்கு ஏராளமான தமிழ் சொற்கள் உள்ளன. அவற்றை வகைப்படுத்துவதன் மூலம் தமிழில் உள்ள சொல் வளத்தை நாம அறியலாம். இப்போ அடி வகைகளை பத்தி நம்ம பார்ப்போம். ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை குறிப்பதற்கான வேறு வேறு சொற்கள் தமிழ்ல இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நெல், கேழ்வரகு இதனுடைய அடியை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததாக கீரை, வாழை முதலியவற்றைய அடிப்பகுதியை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க தண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். நெட்டி, மிளகாய் செடி இதனுடைய அடிப்பகுதியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததாக கரும்பினுடைய அடிப்பகுதியை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க கழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததாக மூங்கிலினுடைய அடிப்பகுதியை நம்ம கழை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புளிய மரம், வேப்ப மரம் இதனுடைய அடிப்பகுதி ரொம்ப பருத்து பெருசாகவும் இருக்கும் இல்லையா? இதை வந்து நம்ம அடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது இல்லாம புதர் செடிகள், குத்து செடிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நிலத்தோட மேல் எழும்பி இல்லாம தரையோட தரையா இருக்கும். இதை வந்து நம்ம தூறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது இல்லாம கம்பு, சோளம் இதனுடைய அடிப்பகுதியை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காமனா ஆங்கிலத்துல சொல்லும்போது ஸ்டெம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதுதான். இப்போ நம்ம என்னென்னலாம் இதுவரையும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை குறிக்கக்கூடிய சொற்கள் என்னெல்லாம் பார்த்தோம். இதை வச்சுட்டு மிளகாய்ச்சினுடைய அடிப்பகுதி என்ன அப்படின்னு கேட்டா நம்ம உடனே பதில் சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னாக்கா கிளை பிரிவுகள். ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த மரத்துக்கு பல விதமான பாகங்கள் இருக்கு. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் இருக்குது. இப்போ வந்து எடுத்துக்காட்டா இப்போ ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்திலிருந்து ஒரு மரம் இரண்டாக பிரிந்து வரக்கூடிய பகுதி, அதாவது இங்க இருக்கக்கூடியது 1 2ன்னு இப்படி பிரிஞ்சு வருது இல்லையா? இதற்கு பேரு கவை அப்படின்னு பேரு. நம்ம இந்த பறவைகள் எல்லாம் அடிப்பதற்காக கல்டா பெல்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து ரெண்டா விரிஞ்சிருக்கும். நம்மளுடைய பாட்டிங்கெல்லாம் சொல்லும் போது கவட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து இந்த பகுதிக்கு பேரு கவை அப்படின்னு பேரு. இந்த கவையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய பகுதி.
அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க கொம்பு அப்படின்னு சொல்லி பேர். கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்லலாம். அது வந்து இந்த பகுதி. இதிலிருந்து மேல வந்து இங்கிருந்து நிறைய பிரான்ச்சஸ் சொல்லுவோம், நிறைய கிளைகள் எல்லாம் பிரிஞ்சு போகுது இல்லையா, இதுக்கு பேரு கிளை அப்படின்னு பேரு. இந்த கிளையிலிருந்து வரக்கூடிய அடுத்த பகுதி அதுக்கு வந்து சினைன்னு பேரு. இந்த பெரிய கவை, கவையிலிருந்து வரக்கூடியது கொம்பு அல்லது கொப்பு, இதுல இருந்து வரக்கூடியது அங்கிருந்து பிரிந்து போகக்கூடியது கிளை, கிளையிலிருந்து வரக்கூடிய பகுதிக்கு பேரு சினைன்னு பேரு. இந்த சினையிலிருந்து வரக்கூடிய இன்னும் குட்டி குட்டியா அந்த போகுது இல்லையா, இதுக்கு பேரு போந்து அப்படின்னு சொல்லி பேர். அதுல இருந்து வரக்கூடிய இந்த மெலிசாக இருக்கக்கூடிய இந்த குச்சிகள் எல்லாம் இருக்குல்ல, இதுக்கு பேரு குச்சு அப்படின்னு பேர். இதனுடைய இன்னும் ரொம்ப குட்டியா ஒரு சிறு சிறு பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு பேரு இணுக்குன்னு பேரு. அதாவது எளிதில் முறிந்து விடக்கூடிய பகுதி, இதுக்கு பேரு இணுக்கு அப்படின்னு பேரு. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? மரம் அப்படின்னு ஒரு பேரோட முடிக்காம அல்லது பிரான்ச் கிளை அப்படின்னு சொல்லி முடிக்காம அதனுடைய தன்மை நல்ல பருத்த பகுதியிலிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைந்து நுனிப்பகுதி உடைந்து விழக்கூடிய பகுதி வரையும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் தமிழில் வழங்கப்படுகிறது. இதுதான் தமிழினுடைய சிறப்பு பெருமையும் ஆகும். அடுத்து நம்ம வந்து இலைகளினுடைய வகைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு மரத்திலிருந்து வரக்கூடிய இந்த இலை பகுதி இரண்டு பக்கமும் பிரிஞ்சு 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 இருந்ததுனாக்க இது மாதிரி இருக்கக்கூடியதுக்கு வந்து ஓலை அப்படின்னு சொல்லி பேர். வேப்ப மரத்தினுடைய இலைக்கு இலை அப்படின்னு சொல்லி பேர். தரையில இருக்கக்கூடிய புல் அல்லது நெல் இதனுக்கு தாள் அப்படின்னு, இந்த இலைக்கு தாள் அப்படின்னு பேரு. சோளம் அல்லது கரும்பினுடைய இலைக்கு தோகை அப்படின்னு பேரு. இவைகளெல்லாம் வந்து இலையினுடைய வகைகள். இந்த இலை காஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம எல்லாத்தையும் காஞ்சு போச்சுன்னு ஒரேடியா சொல்ல முடியாது. நம்ம அந்த சோளம் பார்த்தோம் இல்லையா, அதனுடைய இலை, கரும்பு இவைகளுடைய இலை காஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு பேரு சண்டு. அதாவது தோகை என்று சொல்லப்படக்கூடிய இலை காய்ந்து போனா அதுக்கு பேரு சண்டுன்னு பேரு. இந்த வேறு இலைகள் காய்ந்து போன நிலையில இருந்ததுன்னு சொன்னாக்க அந்த காய்ந்த இலைகளுக்கு சருகு அப்படின்னு சொல்லி பேரு. இவை மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வகைகளும் இருக்குது. செடியில காய்க்கக்கூடிய காய், கனி இவைகளுக்கு வேறு வேறு பெயர்களா இருக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமா நம்ம கொத்து அப்படின்னு சொல்லிட முடியாது. அது குலை குலையாக காய்க்கும்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்தையும் குலைன்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றிற்கும் அதனுடைய தன்மைக்கேற்ப பெயர் இருக்குது. இப்போ அவரை, துவரை இவைகளெல்லாம் குலையாக காய்க்குது இல்லையா, அதுக்கு கொத்து அப்படின்னு சொல்லி பேர். கொடிமுந்திரி, திராட்சை போன்றவைகளெல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றாக குலையாக காய்ப்பதற்கு குலை என்று பெயர்.
அது போலவே வாழை ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தொகுப்பிற்கு தாறு அப்படின்னு பேரு. கேழ்வரகு, சோளம் முதலியவற்றினுடைய தொகுப்பிற்கு கதிர் அப்படின்னு பேரு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நெல்லையும் வந்துட்டு நம்ம குரல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாழை கொத்தாக இருக்கிறதுக்கு வந்து வாழை பழத்துக்கு சீப்பு அப்படின்னு சொல்லி பெயர் உண்டு. இவைகளெல்லாம் வந்துட்டு கொத்தாக இருக்கக்கூடியதுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். இப்போ தோல் மொத்தமா நம்ம இதை வந்து ஒரு ஸ்கின் அப்படின்னு சொல்லிடாம இந்த தோல் ஒவ்வொன்றுடைய தன்மைகளை பொறுத்து, இப்போ வந்துட்டு ரொம்ப மென்மையாக தன்மையுடைய இந்த தோல் பகுதி, இதுக்கு நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னாக்க தொளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் கடினத்தன்மையுடையது இங்க இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆரஞ்சு இதனுடைய தோல் பகுதி, இதை வந்துட்டு நம்ம தோல் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய நிலக்கடலை போன்றவற்றினுடைய இந்த தோலை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னாக்கா ஓடுன்னு சொல்லி சொல்லுவோம். சுரக்காய் இவற்றினுடைய தோலை வந்து குடுக்கை, இன்னும் கொஞ்சம் இது கடினத்தன்மையுடையதாக இருக்கும், இதை குடுக்கை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த தேங்காயினுடைய மேற்பகுதி இது வந்து இன்னும் கொஞ்சம் கடினத்தன்மை உடையதாகவும் உரித்து எடுப்பதற்கு இன்னும் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பேரு மட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெல், கம்பு இதனுடைய மூடிக்கு வந்து உமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவைகளெல்லாம் தோள்களுக்கு வழங்கப்படக்கூடிய வேறு வேறு பெயர்கள். இப்போ மணி வகைகள், அதாவது நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தானியங்கள், இவைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒட்டு மொத்தமா இது மணி வகை அப்படின்னோ தானியம் அப்படின்னோ சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பெயர் வச்சிருக்காங்க. இப்ப நெல், புல் முதலியவற்றினுடைய தானியத்திற்கு கூலம் அப்படின்னு பேரு. அவரை, உளுந்து இவற்றிற்கு பயிறு அப்படின்னு சொல்லி பேரு. இப்போ வந்து கொண்டக்கடலை, நிலக்கடலை இதனுடைய தானியத்திற்கு இந்த பயிருக்கு கடலை அப்படின்னு பேரு. அது நம்ம கடலைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தும் போது சொல்லும் போது நிலக்கடலை கொண்டக்கடலை தான் சொல்றோம். இந்த கத்திரிக்காய், மிளகாய் இதுக்குள்ளர இருக்குது இல்லையா, அந்த விதைகளுக்கு பேரு விதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த வித்து, இந்த விதைக்கு பேரு விதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புளி இதனுடைய உள்ள இருக்கக்கூடிய இந்த விதைக்கு பேரு நம்ம காள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த புளி மட்டும் இல்லாம காஞ்சிரை அப்படின்னு சொல்லி ஒரு வகையான மரத்தை பத்தி நம்முடைய தமிழ் வந்து இலக்கியங்கள்லாம் சொல்லுது. அது ஒரு வகையான நச்சு மரம். அதனுடைய படங்கள் நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதனுடைய பெயர் வந்து காள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமணக்கு, வேம்பு இந்த பழங்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய இந்த விதைக்கு பேரு முத்து அந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது உள்ள இருக்குல்லையா விதை, இந்த வித்து, அதுக்கு பேரு முத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சாப்பிடக்கூடிய மா, அல்லது பனைப்பழம் இல்லையா? இதனுடைய சாப்பிட்டு அது உள்ள இருக்கக்கூடிய பெரிய விதை, மிகப்பெரிய விதை, இதுக்கு பேரு கொட்டை அப்படின்னு சொல்லி பேரு. தென்னையினுடைய வித்துக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தேங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எவ்வளோ வந்து தமிழ்ல பெயர்கள் எல்லாம் இருக்குல்ல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாத்தையும் ஒரே பேர்ல தானியம் அப்படின்னு சொல்லிடாம ஒவ்வொன்றையும் அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய தமிழர்கள் ரொம்ப அழகா வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. அவரை, துவரை இதனுடைய பயறு வகைகளுக்கு வந்து முதிரை அப்படின்னு சொல்லி பேர். இவைகளெல்லாம் வந்து தானியத்தினுடைய பெயர்கள். வரகு, கேழ்வரகு இதனுடைய பகுதிக்கு பேரு கொம்மை அப்படின்னு பேரு. இப்போ இளம் பயிர் வகைகளை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ எல்லாத்தையுமே வந்து அது ஒரு குட்டி செடியா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்தையுமே நம்ம வந்து குட்டி செடி திருண்டா இருக்குது அப்படின்னு நம்ம மொத்தமா சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் வைத்து நம்முடைய முன்னோர்கள் வழங்கி வந்திருக்காங்க. இப்போ மா, புளி, வாழை இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்கா இதெல்லாம் வந்து நம்ம கன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெல்லை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்கா நாற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தென்னை மரத்தை என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா தென்னம் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்த நம்மள நிறைய பேருக்கு இதனுடைய பெயர்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வேற என்ன பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த செடி நம்ம வந்து அதிகமா பார்த்திருக்க மாட்டோம். இந்த செடிக்கு பேர் வந்து விழா அப்படின்னு சொல்லி பேரு. இந்த விழாவினுடைய குட்டிக்கு வந்து என்ன சொல்லுவோம்னாக்கா, அதாவது அந்த சின்ன செடிக்கு என்னன்னு சொல்லுவோம்னா குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பனை மரம் இருக்கு இல்லையா, அந்த பனை மரம் குட்டியா இருக்கும்போது நம்ம சொல்லுவோம்ல தென்னங்கன்றுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இந்த பனை மரம் குட்டியா இருக்கும்போது அதுக்கு மடலி அல்லது வடலி அப்படின்னு சொல்லி இதுக்கு பெயர்கள் இருக்குது. இப்போ நெல், சோளம் இதனுடைய குட்டி செடி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்கா பைங்கூழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம பண்பு தொகை படிக்கும்போது இந்த பெயரை வந்து நம்ம படிச்சிருக்கிறோம், ஞாபகத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு பேரு பைங்கூழ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். சரியா? இப்போ பல சொற்களுடைய வகைகள் நம்முடைய தமிழ்ல வந்து வழங்கப்படுகின்றன. வித்து வகை, வேர் வகை, பூ வகை, காய் வகை, கனி வகை, இப்படி 20க்கு மேற்பட்ட தாவரங்கள் சார்ந்த பல்வேறு பகுதிகளை குறிக்கக்கூடிய பெயர்கள் தமிழ் சொல்வளத்துல சிறப்பை புலப்படுத்துவதாக பாவாணர் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்ப நம்ம சிலது பார்த்தோம் இல்லையா, நம்ம பார்க்காத இன்னும் சிலதெல்லாம் நம்முடைய தமிழ்ல இருக்கு. சும்மா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அதை வந்து சொல்றேன். இந்த காய்ந்த அடியும் கிளையும் இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா சுள்ளின்னு சொல்லுவோம், பெரிய பகுதியை விறகுன்னு சொல்லுவோம், அப்புறம் இதை வந்துட்டு நம்ம வெங்கழின்னு சொல்லுவோம், இதை கட்டைன்னு சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா கொழுந்து வகைகள் சொல்றோம் இல்லையா, நம்முடைய செடிகளுடைய கொழுந்து வகைகள் வந்து இதெல்லாம் வந்துட்டு வேப்ப மரத்தினுடைய கொழுந்துன்னு சொல்லுவோம், புல்லு தளிர்னு சொல்லுவோம். இது வந்துட்டு கரும்புனுடையது அல்லது சோளத்தினுடையது வந்து கொழுந்தாடைன்னு சொல்லுவோம். தென்னை மரத்தினுடையது குருத்துன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பிஞ்சு வகைகள். ஒரு காயோ ஒரு கனியோ அது பிஞ்சா இருக்கும்போது அதுக்கு என்னென்னலாம் பேர் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்குது. இது முந்தைய பாடத்திட்டத்துல இன்னும் விளக்கமா இருந்தது. இந்த பாடத்திட்டத்துல உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கிறதுனால சில பகுதிகளை வந்து குறைச்சிருக்காங்க. ஆனாலும் நம்ம இதை தெரிந்து வைத்துக் கொள்வதில் தவறொன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு இந்த பகுதியை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக படங்களாக உங்களுக்கு இதுல காட்டியிருக்கிற பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தும் போது, பேசும்போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்திட்டோம்னா நம்ம வேறு மொழியில உள்ளவங்கள்ட்ட பேசும்போது எங்களுடைய மொழியில இவ்வளோ சொல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வார்த்தையை சொல்லும் போது அதை நம்ம விளக்கி இது இப்படிதான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வார்த்தையே அதனுடைய தன்மையை ரொம்ப அழகா நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருது. அதுதான் தமிழினுடைய, தமிழ் சொற்களினுடைய சிறப்பா இருக்குது. இந்த தென்னையில இருக்கக்கூடிய கெட்டு தெரியுமா இந்த பகுதியை நம்ம தெரிஞ்சுக்குவோம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய முதல் மொழி எதுன்னு கேட்டாக்க தமிழ் தான் இல்லையா? நிறைய விஷயங்கள் நம்ம புத்தகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய கேள்விகளை மட்டும் படிச்சா போதும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, இன்னும் அதிகமான தரவுகளையும் தகவல்களையும் நம்ம தெரிஞ்சு கொள்வது மிக மிக நல்லது. அந்த வரிசையில இதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அலைகடல் தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் ஒரு பதிவு இது. எத்திசையும் புகழ் மணக்க. கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் 1554 காதிலா என்னும் நூல் முதல் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்டிலா டி லிங்கோ தமிழ் இ போர்ச்சுகீஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். இது நமக்கு ஒரு பெருமைக்குரிய செய்தி இல்லையா? இது வந்து ஆறாம் உலக தமிழ்நாட்டு மலர்ல வெளியிடப்பட்ட ஒரு செய்தி. பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாணவிகள் எல்லாரும் இந்த பாடத்தோடு இணைந்து அதுல இருக்கக்கூடிய படங்களையும் பார்க்கும்போது இன்னும் நல்லாவே உங்களுடைய மனசுல பதியும்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு பாடத்துல நம்ம சந்திப்போம். நன்றி.